இனிய உறவுகளுக்கு இனிய வணக்கம். இந்த பதிவில் நாம் ஆடுகளுக்கு கொடுக்கக்கூடிய பசுந்தீவனங்கள் பற்றி பார்க்க போகிறோம். ஆடுகளுக்கு பசுந்தீவனம் அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு முக்கியமான ஒன்று. காரணம் என்ன அப்படின்னா, அதிகப்படியான நம்ம அடர் தீவனங்களை மட்டும் கொடுத்து வளர்க்கும் பொழுது நமக்கு அதிகமாக வந்து செலவாகும். இதே பசுந்தீவனங்களை நாம் வந்து கொடுக்கும் பொழுது அந்த செலவை நம்மளால் குறைக்க முடியும். நாம் அப்போது பசுந்தீவனத்தை கொடுக்கும் பொழுது அந்த பசுந்தீவனம் வந்து அதிகப்படியான சத்துக்கள் நிறைந்ததாக இருக்கணும். அதே சமயத்தில் அது வறட்சியை தாங்கி வளரக்கூடிய தன்மையை பெற்றிருக்கணும். அதே சமயத்தில் அந்த பசுந்தீவனம் மிக வேகமாகவும் வளரணும். இந்த மாதிரியான பசுந்தீவனத்தை நாம் தேர்வு செஞ்சு நாம் வளர்க்கும் பொழுது தான் நம்முடைய பண்ணையில் உணவு தட்டுப்பாடு இல்லாமல் ஆடுகளை நாம் வந்து வளர்க்க முடியும். நம்மளுடைய பதிவுகள் எல்லாத்தையும் நீங்கள் தொடர்ச்சியாக பார்த்துட்டு வர்றவங்களுக்கு நம்ம எல்லா பதிவுகளையும் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அதிகப்படியான தீவனத்தை நாம் முதல்ல உற்பத்தி பண்ணதுக்கு அப்புறமா தான் ஆடுகளை நாம் வந்து வளர்க்க ஆரம்பிக்கணும். ஆடுகளை வாங்கினதுக்கு அப்புறமா நாம் வந்து தீவனத்தை உற்பத்தி பண்ணணும் அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு கஷ்டமான ஒரு செயலாக மாறிடும். நாம் இப்போ வந்து பட்டுப்பூச்சிக்கு பயன்படுத்தக்கூடிய மல்பெரி இலைகளை நாம் வளர்த்து ஆடுகளுக்கு கொடுக்கும் பொழுது இதில் அதிகப்படியான புரதச்சத்து இருக்கிறதுனால ஆடு வேகமாக வளரும். அதே சமயத்தில் இது வந்து நம்ம கிடாக்களுக்கு கொடுக்கும் பொழுது நல்ல ஒரு ரிசல்ட்டு நமக்கு வந்து இந்த மல்பெரி செடிகள்லேருந்து நமக்கு கிடைக்கும். அதே சமயத்தில் நாம் இதுக்கு முன்னாடி we one அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ரகத்தை நாம் வந்து அஞ்சுக்கு அஞ்சு அப்படிங்கிற ஒரு இடைவெளியில் நாம் வந்து வளர்த்துட்டு இருந்தோம். இப்போவும் நாம் வந்து அதனுடைய ரிசல்ட் நமக்கு நல்லாவே இருந்ததுனால அதை கொஞ்சம் அதிகப்படுத்தி நாம் வந்து மூணுக்கு மூணு அப்படிங்கிற இடைவெளியில் போட்டிருக்கோம். இதுதான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம அஞ்சுக்கு அஞ்சு அப்படின்னு சொல்லக்கூடிய இடைவெளியில் போட்ட மல்பெரி செடிகள். இவைகள் எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா நல்லா மரம் மாதிரி இப்போ நமக்கு வளர ஆரம்பிச்சிட்டு, இந்த மரம் மாதிரி நம்ம வளர்க்கறதுனால நமக்கு என்ன ஒரு லாபம் அப்படின்னா, அதிகப்படியான கிளைகள் வந்து நமக்கு ஒரே ஒரு மரத்தை கட் பண்ணும்போதே நமக்கு வந்து கிடைக்கும். அதே சமயத்தில் இது ரொம்ப உயரமாக நம்ம வளர்றதுனால மழை காலங்களில் கூட நம்ம இதை வந்து எளிமையாக வெட்டி வந்து நம்ம ஆடுகளுக்கு கொடுக்க முடியும். அதே சமயத்தில் we one ரகம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா இதனுடைய இலை வந்து நமக்கு நல்லாவே பெருசாக இருக்கும். இப்போ நீங்கள் நம்மளுடைய கையினுடைய அளவை வச்சு நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி இதுவும் மல்பெரி ஒரு ரகத்தை சேர்ந்தது தான். இது என்ன ரகம் அப்படின்னு எங்களுக்கு தெரியலை. இது என்ன ரகம் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் மறக்காமல் நீங்கள் அதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம எல்லாருமே அதை தெரிஞ்சுக்கலாம். இதே மாதிரி இப்போ நாம் இந்த மல்பெரி ரகத்திற்கு நாம் சொட்டு நீர் அமைச்சு மற்ற தாவரங்களுக்கும் மற்ற தோட்டத்துக்கும் நம்ம தண்ணி பாயும் போது இதுக்கும் வந்து நமக்கு தண்ணி பாயிற மாதிரி நம்ம வந்து இதை ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதனால் நமக்கு வந்து இதுக்குன்னு தனியாக நாம் வந்து மோட்டார் போட்டு தண்ணி பாய்க்க வேண்டியது இல்லை. இது வந்து சூப்பர் நேப்பியர் புல்லுக்கு வந்து நமக்கு தண்ணி பாயும் போதே வந்து பார்த்திங்க அப்படின்னா மல்பெரிக்கும் வந்து தண்ணி பாயிற மாதிரி தான் நம்ம வந்து எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதே சமயத்தில் இது வந்து நம்ம மரம் மாதிரி வளர்க்கறதுனால கோழிகளை வந்து நம்ம இதுக்குள்ளே நம்ம வந்து வளர்த்துட்ருக்கோம். அதனால் கோழிகளுக்கு இது ஒரு நிழலாகவும் இருக்கும். இந்த பதிவில் வந்து நாம் ஒரே சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மல்பெரி நாற்று, அப்புறம் அதுக்கு பக்கத்தில் வந்து அகத்தி விதை, அப்புறம் வந்து வேலி மசால் மூணையும் நாம் வந்து நட்டு வச்சு பார்த்தோம். அப்படி நட்டு வச்சு பார்க்கும்போது பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரியும், மல்பெரி அப்புறம் வேலி மசால் ரெண்டுமே வந்து நமக்கு நல்ல ஒரு ரிசல்ட் நல்லாவே வளர்ந்துருக்கு. ஆனால் அகத்தியை பொறுத்த அளவில் பார்த்தீங்க அப்படின்னா அதனுடைய வேகம் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது, வளர்ச்சியுடைய வேகம். அதே சமயத்தில் அதுக்கு நோய் தாக்குதல் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது அதிகப்படியான நோய் தாக்குதலும் அதுக்கு இருக்குது. இதே மாதிரி இப்போ மல்பெரியை வந்து நம்ம மர வகையாக ஏன் வந்து வளர்க்குறோம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது நம்ம அது கட் பண்ண கட் பண்ண அதில் அதிகப்படியான கிளைகள் தான் நமக்கு கிடைக்குமே தவிர கிளைகளினுடைய எண்ணிக்கை வந்து குறையிறதுக்கான வாய்ப்பு இல்லை. இப்போ இது வந்து கட் பண்ணி ஒரு ரெண்டு நாள் தான் ஆகுது. அதுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா அது கட் பண்ண இடத்துல இருந்து நிறைய மொட்டுகளை விட்டு வேகமாக வந்து வளரும். ஒரு சுமார் இருபத்தஞ்சு நாளைக்கு ஒரு முறை நம்மளால் வந்து ஒரே ஒரு மரத்துலேருந்து நம்மளால் தொடர்ச்சியாக இருபத்தஞ்சு நாளைக்கு ஒரு தடவை நம்மளால் வெட்ட முடியும். நம்ம இதையே வந்து பார்க்கும்பொழுது நம்ம டெய்லி ஒரு ரெண்டு மரம் வெட்டினாலே வந்து ஆடுகளுக்கு நம்ம போதுமான அளவு கொடுக்க முடியும். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். இந்த மல்பெரி இலைகளை நாம் ஆடுகளுக்கு எப்போ கொடுக்கலாம், எப்படி கொடுக்கலாம் அப்படிங்கிறத அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி.